வணக்கம். காது சார்ந்த நோய்களுக்கான ஒரு தைலம், 2 தைலம் நான் சொல்ல போகிறேன். இதில் எது கிடைக்குதோ நீங்கள் செஞ்சுக்கலாம், சரியா? ஒன்று வந்து திருநீற்று பச்சிலை தைலம். அதாவது 1 லிட்டர் நல்லெண்ணெய்க்கு திருநீற்று பச்சிலை இலை அரைத்த கல்கம் ஒரு 200 கிராம் சேர்த்து நல்லெண்ணெயில் போட்டு காய்ச்சி எடுத்துடணும். அரை லிட்டர் நல்லெண்ணெய்னா 100 கிராம் திருநீற்று பச்சிலை இலை அரைச்ச கல்கம் போட்டு தைல பதத்தில் காய்ச்சி எடுத்துடணும். காது வலி, காது ஒரு மாதிரி இருக்குது, இல்லை காதில் சீல் வருது, காதில் ஒரு மாதிரி சத்தம் கேட்டுகிட்டே இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் தினமும் காதில் ஒரு 2 துளி 2 சொட்டு இந்த திருநீற்று பச்சிலை தைலத்தை விட்டுட்டு வரலாம். அல்லது நல்வேலை தைலம், நல்வேலை இலை, வெள்ளைப்பூ பூக்கிறது நல்வேலை. இந்த நல்வேலை இலையை அரைச்சது 1 லிட்டர் நல்லெண்ணெயில் ஒரு 150 கிராம் நல்வேலை இலையை அரைத்தது போட்டு காய்ச்சி எடுத்துடணும். இது ஒத்த தலைவலி, மைக்ரேன் ஹெட்டேக்கு, காது வலி, காதில் சீல் வர்றது, காது குத்துறது, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் ஒரு 2 சொட்டு, ஒரு சொட்டுலேருந்து 2 சொட்டு விட்டுட்டு வரும்போதும் சரியாகும். சரியா? இது வந்து காது சார்ந்த நோய்களுக்கு இந்த திருநீற்று பச்சிலை தைலம் அல்லது நல்வேலை தைலம் ஒரு மிகச்சிறப்பான மருந்து. நன்றி, வணக்கம்.